வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தமிழ் இலக்கணம் இணைப்பு சொற்கள். இணைப்பு சொற்கள் பெயர்லேயே இருக்குது. இரண்டு தொடர்களை இணைப்பதற்கு பயன்படும் சொற்கள் தான் இணைப்பு சொற்கள். இப்போ ரெண்டு ரயில் பெட்டிகள் போகுது. முதல் பெட்டி தான் இன்ஜினா இருக்கும். அந்த இன்ஜினை இயக்கி அது நகர ஆரம்பிச்சிடும். அது கூடவே சேர்ந்து இந்த இரண்டாவது பெட்டியும் நகரணும் அப்படின்னா இந்த இரண்டையும் இணைத்தே ஆகணும். அதே மாதிரி நாம ஒரு தொடரை பேசிடுறோம். அந்த தொடர் கூடவே அடுத்த தொடரையும் நம்ம இணைக்கணும் அப்படின்னா இணைப்பு சொற்கள் தேவை. நம்ம தினமும் நம்மை அறியாமலேயே பயன்படுத்துகின்ற இலக்கணம் தான் இணைப்பு சொற்கள். இந்த இணைப்பு சொற்களை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை இரண்டு வகைகளா எடுத்துக்கலாம். ஒரு வகை எப்படி இருக்கும் அப்படின்னா இரண்டு நேர்மறையான தொடர்களை இணைக்கிறதுக்கு பயன்படும். இன்னொரு வகை ரெண்டு எதிர்மறையான தொடர்களை இணைக்கிறதுக்கு பயன்படும். இந்த இணைப்பு சொற்களை பற்றி எடுத்துக்காட்டுகளோட இப்ப பார்க்கலாமா? இப்போ இரண்டு நேர்மறையான தொடர்களை எடுத்துக்கலாம். முதல் தொடர், நான் நன்றாக படித்தேன். இரண்டாவது, நல்ல மதிப்பெண் பெற்றேன். நான் நல்லா படிச்சேன், நல்ல மார்க் வாங்கினேன். நல்லா படிச்சா கண்டிப்பா நல்ல மார்க் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போ எப்பவுமே நடக்கிறதா நடந்திருக்கு. அப்போ இது நேர்மறையான இரண்டு தொடர்கள். இந்த இரண்டையும் நம்ம எந்த இணைப்பு சொல் கொண்டு இணைக்கலாம்? நான் நன்றாக படித்தேன், அதனால் நல்ல மதிப்பெண் வாங்கினேன், இப்படி சொல்லலாம். இதுல பாருங்க, அதனால் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ இரண்டு எதிர்மறையான தொடர்களை எடுத்துக்கலாம். முதல் தொடர், நான் நன்றாக படித்தேன். இரண்டாவது தொடர், நான் தேர்ச்சி பெறவில்லை. பொதுவாகவே நான் படிச்சா நல்ல மார்க் வாங்குவேன். ஆனா நான் என்ன ஆயிட்டேன் பாருங்க, ஃபெயில் ஆயிட்டேன். அப்போ இந்த இரண்டும் நேர்மறையான தொடர்களா? இல்ல, இந்த இரண்டுமே எதிர்மறையான தொடர்கள். அப்போ இத எந்த இணைப்பு சொல் கொண்டு இணைக்கலாம்? நான் நன்றாக படித்தேன், ஆனால் தேர்ச்சி பெறவில்லை, இப்படி இணைக்கலாமா? இப்ப பாருங்க, அதுல அதனால் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல பயன்படுத்தியிருந்தோம். இதுல ஆனால் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல பயன்படுத்தியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய இணைப்பு சொற்கள் உண்டு. இவற்றை எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு அறிந்து பயன்படுத்தணும். இந்த இணைப்பு சொற்களை நம்ம எதற்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்ம இயல்பா பேசுறதுக்காக. நம்ம பேசும்போது எந்த தடையும் இல்லாம ஒரு நீரோட்டம் போல பேசணும். இதற்காகத்தான் இந்த இணைப்பு சொற்கள் பயன்படுது. இந்த இணைப்பு சொற்களை நம்ம பயன்படுத்தல அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம பேசும்போது அது மற்றவங்களுக்கு எளிதா புரியாது.
என்னடா இது சம்பந்தமே இல்லாம ரெண்டு வாக்கியங்களை பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதற்கு தான் இந்த இணைப்பு சொற்கள் பயன்படுது. இரண்டு தொடர்களை இணைப்பதற்கு பயன்படும் சொல் இணைப்பு சொல். இந்த இணைப்பு சொல் இன்னொரு விதமாகவும் பயன்படும். இரண்டு தொடர்களை ஒரே தொடரா இணைக்கிறதுக்கும் இந்த இணைப்பு சொற்கள் பயன்படும். இப்போ எடுத்துக்காட்டா இந்த இரண்டு தொடர்களையும் பாருங்க. முதல் தொடர், கயல் பள்ளிக்கு சென்றாள். இரண்டாவது, கயலின் சகோதரி பள்ளிக்கு சென்றாள். இந்த இரண்டு தொடர்களையும் நம்ம ஒரே தொடரா இணைக்க போறோம். அதுக்கு எந்த இணைப்பு சொல்ல பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் தெரிஞ்சுக்கலாமா? இந்த இரண்டு தொடர்களையுமே இரண்டு பேர் பள்ளிக்கூடத்துக்கு போறதுதான் சொல்றாங்க. அத இரண்டு முறை சொல்லாம ஒரே தடவை சொல்லி நம்ம முடிக்க போறோம். அதுக்கு உம் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல பயன்படுத்த போறோம். எப்படி அப்படின்னா, இந்த இரண்டு தொடர்கள்ல வர்ற அந்த இரண்டு பேரோட பேருக்கு அடுத்ததாகவும் உம் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல சேர்க்க போறோம். கயலும் கயலின் சகோதரியும் பள்ளிக்கு சென்றார்கள். அவ்வளவுதான். இந்த உம் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல பயன்படுத்தி இரண்டு வேறு தொடர்களை நாம ஒரே தொடரா இணைத்துட்டோம்.
உம் அப்படிங்கிற இணைப்பு சொல் மட்டும் இல்லை, மற்றும், இருவரும் இந்த மாதிரி இணைப்பு சொற்களும் இரண்டு தொடர்களை ஒரே தொடராக இணைக்கிறதுக்கு பயன்படுது. பாருங்க, கயல் மற்றும் கயலின் சகோதரி பள்ளிக்கு சென்றனர். கயல், கயலின் சகோதரி இருவரும் பள்ளிக்கு சென்றனர். இப்படியும் நம்ம மாத்தலாம்.
நேர்மறையான இரண்டு தொடர்களை இணைக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரி இணைப்பு சொற்கள் பயன்படும் அப்படின்னா, அதனால், எனவே, ஆகையால், ஆதலால், ஏனெனில் இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் பயன்படும். ரெண்டு எதிர்மறையான தொடர்களை இணைக்கிறதுக்கு ஆனால், ஆனாலும், இருந்தாலும், இருந்த போதிலும் இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் பயன்படும்.
இந்த இரண்டு விதமான இணைப்புச் சொற்களையும் இங்கே நான் கொடுத்துருக்கிறேன். இதை வைத்து நம்ம கீழே வர்ற எடுத்துக்காட்டுகளில் எந்த இணைப்புச் சொல் வரும் அப்படின்னு கண்டறிய போகிறோம். முதல் எடுத்துக்காட்டு, பருவமழை பெய்தது, கோடு, ஏரி குளங்கள் நிறைந்தன. இதில் எந்த இணைப்புச் சொல் வரும்? அதனாலா இல்லை ஆனாலா? மழை பெய்தா ஏரி குளங்கள் நிரம்பத்தான் செய்யும். அப்போ இது இணையான தொடர்கள். இணையான தொடர்களில் நேர்மறையான இணைப்புச் சொல் தான் வரும். அப்போ இந்த இடத்துல அதனால் இதுதான் வரும். பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிறைந்தன, இதுதான் சரி. இரண்டாவது எடுத்துக்காட்டு, அறிவு வளர்ச்சிக்கு கணினி அவசியம், கோடு, கணினி இயக்கத் தெரிதல் வேண்டும். இந்த இடத்துல எது வரும்? ஆயினும், ஆகவே. இதுல எது வரும்?
இந்த தொடர்கள்ல என்ன சொல்ல வராங்க? கணினி நமக்கு மிகவும் அவசியம், அதனால அதை இயக்க தெரிதல் வேண்டும். இந்த இரண்டும் இணையான தொடர்கள் தான். அப்போ இந்த இடத்திலும் நேர்மறையான இணைப்பு சொல் தான் வரும். அப்போ இதுல எது சரியானது? ஆகவே அறிவு வளர்ச்சிக்கு கணினி அவசியம், ஆகவே கணினி இயக்க தெரிதல் வேண்டும். மூன்றாவது எடுத்துக்காட்டு, அவனிடம் பணம் நிறைய உள்ளது, கோடு செலவு செய்ய மனமில்லை. இந்த இடத்துல எந்த இணைப்பு சொல் வரும்? முதல்ல இந்த தொடர்கள் இணையானவையா அப்படின்னு பார்க்கலாம். பணம் நிறைய இருக்கு, ஆனா செலவு செய்ய மனம் இல்லை. அப்படின்னா இந்த இரண்டும் எதிர்மறையான தொடர்கள். இந்த இடத்திலும் எதிர்மறையான இணைப்பு சொல் தான் வரும். அப்போ எப்படி வரும்? அவனிடம் பணம் நிறைய உள்ளது, எனினும் செலவு செய்ய மனமில்லை. இதுதான் சரி. நான்காவது எடுத்துக்காட்டு, நேற்று கனமழை பெய்தது, கோடு குளம் குட்டைகள் நிரம்பவில்லை. பொதுவாகவே மழை நல்லா பெஞ்சிச்சுன்னா குளம் குட்டையெல்லாம் நிரம்பிடும். ஆனா இங்க நிரம்பவில்லை. அப்போ இந்த இடத்திலும் எதிர்மறையான இணைப்பு சொல் தான் வரும். நேற்று கனமழை பெய்தது, ஆயினும் குளம் குட்டைகள் நிரம்பவில்லை. இதுவே சரி.
நான் பள்ளிக்கு செல்லவில்லை, எனக்கு உடல் நலம் இல்லை. இதை எப்படி இணைக்கலாம்? நான் பள்ளிக்கு செல்லவில்லை ஏனெனில் எனக்கு உடல் நலம் இல்லை. இந்த இடத்துல தொடர்களை நம்ம மாற்றி போடலாம். எனக்கு உடல் நலம் இல்லை, நான் பள்ளிக்கு செல்லவில்லை. இந்த இடத்துல ஏனெனில் அப்படிங்கிற இணைப்பு சொல்ல பயன்படுத்தலாமா? எனக்கு உடல் நலம் இல்லை, ஏனெனில் நான் பள்ளிக்கு செல்லவில்லை. தப்பாயிடும். அப்போ தொடர்களை மாற்றும் போது இணைப்பு சொல்லையும் நம்ம மாற்றி ஆகணும். எனக்கு உடல் நலமில்லை, அதனால் நான் பள்ளிக்கு செல்லவில்லை, இப்படி மாறிடும். இப்போ இணைப்பு சொற்கள்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இரண்டு தொடர்கள் கொடுத்தா எப்படி அதை இணைத்து எழுதணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு விளக்கமா தெரிஞ்சிருக்கும். அடுத்து ஒரு இலக்கண காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.